வணக்கம் மாணவர்களே, வாங்க பாடப்பகுதிக்கு போகலாம். நம்ம போன வகுப்புல பார்த்தது என்ன பாடம் பார்த்துட்டு இருந்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நாட்டுப்புற கைவினை கலைகள். சரிங்களா? இதுல நம்ம என்ன எதை பத்தி எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்த்தோம் நினைவுல இருக்கா? ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. மண் கலைகள், மண்ணுல செய்யக்கூடிய பொருள்களை பார்த்தோம். அதுல இந்த தாலி, கீழடியில கிடைச்ச தாலி, பானைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா குடம், தொட்டி, இதெல்லாம் பார்த்தோம். எப்படியெல்லாம் அந்த மண்ணுல வந்து பொருள் செஞ்சாங்க அப்படிங்கிற செய்திகளையும் நம்ம பார்த்தோம். அடுத்து சுடுமண் சிற்பம் பார்த்தோம். சுடுமண் சிற்பம் உதாரணத்துக்கு அதான் சொன்னேன், இந்த தெய்வங்கள் குலதெய்வம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அங்க இந்த குதிரை பொம்மை, யானை பொம்மை எல்லாம் செஞ்சு வைப்பாங்க. அதுதான் சுடுமண் சிற்பம்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் சில வீடுகள்லயும் சரி, இல்ல ஹோட்டல்ஸ்லாம் வெளியே வந்து அலங்காரத்துக்கு மண்ணால செஞ்ச பொம்மையெல்லாம் வைக்கிறாங்க. அது வந்து சுடுமண் சிற்பம்னு சொல்லுவோம், சுட்டு செய்யக்கூடியது. அடுத்து நம்ம பார்த்து என்ன பார்த்தோம்? மூங்கில் பார்த்தோம். மூங்கில்ல என்னென்ன பொருள்லாம் செஞ்சாங்க அப்படிங்கறது பார்த்தோம். மாட்டுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு அந்த ஒரு குழாய் மாதிரி செஞ்சாங்க. கண்ணுக்குட்டி முகத்துல மூடுற மாதிரி ஒண்ணு முறம் செஞ்சிருந்தாங்க. அத்த கூட பூ கூட பழக்கூடெல்லாம் பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? தொட்டிலு, கட்டில், இன்னொன்னு இறந்தவங்களை தூக்கிட்டு போறதுக்காக மூங்கில பயன்படுத்தி இருக்காங்க. இது எல்லாமே நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? கோரைப்பாய் பார்த்தோம். கோரைப்பாயில தொழுவுறதுக்கான பாய், திண்ணை பாய், பட்டுப்பாய், இந்த மாதிரி குழந்தைங்களை படுக்க வைக்கிறதுக்காக பாய், குளிர்ச்சியா இருக்கும் பாயெல்லாம் ஒரு புல்லுல இருந்து தயாரிக்கிறது, இதெல்லாம் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னது, நான் போன கிளாஸ்லயே கூட சொல்லியிருந்தேன், இதை பத்தி தெரிஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். பனை ஓலை. பனை ஓலையில என்னென்ன பொருள் செய்வாங்க? புக்கை பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் யோசிங்க. விளையாடுறதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். பனை ஓலை எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படிதான் இருக்கும். பனை மரம், அதான் நம்ம நொங்கு சாப்பிடுவோம் தெரியுமா? நொங்கு கோடை காலத்துல, அதாவது வெயில் அடிக்கும் போது வந்து இளநீர், நொங்கு, இந்த மாதிரிலாம் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடுவீங்களா? நொங்கு சாப்பிடுவோம். உள்ள கூட நல்லா கொல கொலன்னு பெருசா இருக்கும், இவ்வளவு பெருசு இருக்கும். சாப்பிட்ருக்கீங்க தானே எல்லாரும்? அதுக்கு பேர் நொங்கு. அது எந்த மரத்துல இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா பனை மரத்துல இருந்து வருது. அந்த பனை மரத்தோட இலை, அதாவது ஓலை தான் என்னது, பனை ஓலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஓலை வந்து பச்சையா இருக்கும் போதே என்ன செய்வாங்கன்னா அதோட என்னென்ன பொருள் செய்யணுமோ செஞ்சு காய வைப்பாங்க. இன்னொன்னு, இந்த மாதிரி செஞ்சு விளையாண்டுட்டு இருக்கீங்களா சின்ன வயசுல? நீங்க இப்பயே சின்ன வயசு குழந்தைங்க தான் இருந்தாலும் இதோட சின்ன வயசுல தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து படிக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு விளையாண்டுருக்கீங்களா?
இந்த மாதிரி அழகா இருக்கும், ரொம்ப ஈஸி. என்ன செய்வாங்கன்னா ஒரு பனை மரத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த பச்சையா இருக்கும் போதே எடுத்து பிளஸ் மாதிரி கட் பண்ணி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு ஒரு குச்சி வச்சிருவாங்க. அந்த குச்சிக்கு வந்து தட்டை குச்சின்னு சொல்லுவாங்க அப்பெல்லாம். அதை வச்சு அது வெளியே போகாத அளவுக்கு அந்த ஓட்டைக்கு முன்னாடி இன்னொரு குச்சை ஒரு சின்னதாக ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். தட்டை குச்சை உரிச்சா பஞ்சு மாதிரி இருக்கும். அதை வச்சு அழுத்திட்டு லைட்டா அழுத்திட்டு காற்று எங்க அடிக்குதோ அப்படியே தூக்கிக்கிட்டே ஓடணும். ஓடுனா சுத்தும். இப்ப நம்ம வந்து கலர்ஃபுல்லா வந்து ரவுண்டா சுத்துற மாதிரிலாம் நிறைய கலர் கலரா காட்டுவாங்க. இப்பெல்லாம் பிளாஸ்டிக்ல செஞ்சு விற்கிறாங்க, பார்த்துருப்பீங்க. இப்ப நம்ம அது காசு கொடுத்து 50 ரூபா, 30 ரூபா, 40 ரூபான்னு வாங்குறோம். அப்பெல்லாம் ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஒரு பனை ஓலையை உடச்சிட்டு வந்தா போதும், எவ்வளவு வேணா அந்த ஸ்ட்ரீட்ல இருக்க எல்லா குழந்தைங்களும் செஞ்சு என்ன செய்வாங்கன்னா விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இது அப்பெல்லாம் காசு செலவு. இப்பதான் நம்ம சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் காசு கொடுத்து வாங்கி விளையாடுற நிலைமைக்கு வந்துட்டோம்ல. ஏன்னா இயற்கையை விட்டு நம்ம எப்படி இருக்கோம், ரொம்பவே விலகிதான் இருக்கோம். இந்த மாதிரி விளையாண்டது ஒரு காலம். இந்த மாதிரி விளையாடுங்க. தெரியல அப்படின்னா வீட்டுல இருக்க பெரியவங்களை கேட்டா அவங்களே செஞ்சு தருவாங்க. இருந்தா பனை ஓலை இருந்தா செய்யலாம், சரிங்களா? இப்ப பனை ஓலை இங்க பாருங்க, பனை ஓலையில என்னென்ன பொருள் இருக்குன்னு பாருங்க. தலையில வைக்க சும்மாடுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அதாவது வெயிட் எல்லாம் தூக்கும்போது கிராமப்புறங்கள்ல துண்டை வந்து ரவுண்டா வந்து சுத்தி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி பாருங்க, இந்த ஓரத்துல பாருங்க, இந்த கார்னர் நான் மவுஸ் சாரி கர்சர் வைக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, இந்த சும்மாடு மாதிரி, சும்மாடுன்னு சொல்லுவாங்க தலையில வைக்கிறதுக்கு. அதெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, பனை ஓலையில தான் செஞ்சிருக்காங்க. இந்த பொருள்லாம் செய்யும் போது பாத்தீங்கன்னா பனை ஓலையை வந்து கொஞ்சம் ஈரப்பசம், அதாவது பச்சையா இருக்கணும் கொஞ்சமா. அது காஞ்சிருந்தா உடஞ்சிரும் சீக்கிரமா. அதனால கொஞ்சம் பச்சையா இருக்கும் போது இந்த மாதிரி கீழே பாருங்க, பச்சையா இருக்க மாதிரி காட்டியிருக்கேன். அந்த பச்சையா இருக்கும் போதே அந்த பொருளை செஞ்சாதான் அது அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். இங்க பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? எங்கேயாவது பார்த்த ஞாபகம் இருக்கா? குழந்தைங்களுக்கு கிளுகிளுப்பு ஆட்டுவோம், ஞாபகம் இருக்கா? கிளுகிளுப்பு கிளுகிளுன்னு ஆட்டுறது கிளுகிளுப்பு கொடுப்போம். நம்ம பிளாஸ்டிக்ல தான் பார்த்திருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா பனை ஓலையில செய்வாங்க. இதுக்கு பேர் வந்து கிளுகிளுப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. பனை ஓலையில செஞ்சா கிளுகிளுப்பு. அடுத்து பாருங்க பொம்மைகள். நம்ம வந்து பொம்மை அப்படின்னா பிளாஸ்டிக்ல காரு இல்ல வந்து சின்ன சின்ன லேடி இல்ல ஜென் பொம்மை இந்த மாதிரி தான் வாங்குவோம். ஆணு பெண்ணு குழந்தைங்க பொம்மை, மாடு இது மாதிரிலாம் வாங்குவோம். இங்க பாருங்க, அவங்க பனை ஓலையில குட்டி குட்டியா பண்ணியிருக்காங்க. மான் மாதிரி மாடு, ஹார்ட்டு, ரவுண்டு, ஸ்டார்ஸ் அந்த மாதிரிலாம். அங்க பாருங்க மீன் மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. மீன் மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல பாருங்க ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க. அந்த பாக்ஸ்ல என்ன செய்வாங்கன்னா விளையாட முடிச்சு இந்த பனை ஓலையில செஞ்ச இந்த பொம்மையெல்லாம் அதுல எடுத்து வச்சிருவாங்க பத்திரமா. அப்ப பாத்துக்குங்க எந்த அளவுக்கு வந்து பனை ஓலையில விளையாடுறதுக்கு, நம்ம விளையாட பொம்மை வேணும்னு நினைச்சாலே காசு போட்டு நம்ம வாங்கி வச்சு விளையாண்டாங்க. அப்பெல்லாம் அந்த காலத்துல எவ்வளவு ஈஸியா அழகா குழந்தைங்களுக்கு பொம்மை விளையாடுறதுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க பெற்றோர்கள்.
காசே இல்லாம எவ்வளவு அழகா இயற்கையோட இயற்கையா மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க, வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. நம்ம வந்து இது சப்பையா இருக்கே மிஸ்ன்னு யோசிப்போம். இல்ல நம்ம நல்லா மொத்தமா அந்த கிளுகிளுப்பு பார்த்தோம் பாத்தீங்களா, இந்த கிளுகிளுப்பு மாதிரிலாம் செய்யலாம். மொத்தமா கொஞ்சம் பொசு பொசுன்னு இருக்க மாதிரி தாராளமா என்ன செய்யலாம். அப்ப கிளுகிளுப்பு இது மட்டும் இல்ல, பனை ஓலையில என்ன செய்யலாம், பொம்மைகளும் செய்யலாம். இங்க பாருங்க, இதுக்கு பேர் வந்து கொட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, நம்ம இந்த பொம்மைகள் பார்க்கும்போது பக்கத்துல ஒரு பாக்ஸ் ஒண்ணு பாத்தீங்களா, விளையாண்ட பொருள் எல்லாத்தையும் அதுல தூக்கி போட்டுருவோம். அதுக்கு பேர் என்னது, கொட்டான். இதுக்கு பேர் என்ன, கொட்டான். அப்ப பொம்மை மட்டும்தான் வச்சுக்க முடியுமா மிஸ்? கிடையாது. இதுல என்ன செய்வாங்க, தாத்தா பாட்டி வந்து வெத்தலையெல்லாம் வச்சுக்குவாங்க. தாத்தா பாட்டி வெத்தலை பாடுவாங்களோ அந்த வெத்தலை பாட்டி மாதிரி இதில் வச்சுக்குவாங்க. இனிப்பு தின்பண்டங்கள், நம்ம தீனின்னு சொல்லும் போது ஸ்நாக்ஸ், அதெல்லாம் இந்த மாதிரி. இப்பெல்லாம் நம்ம ஸ்நாக்ஸ்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பிக்குள்ள போட்டு அரைச்சி கொண்டு வருவோம் ஸ்கூலுக்கு. அப்பெல்லாம் இந்த மாதிரி இருக்கும், உள்ள வச்சுக்குவாங்க, பொம்மைகள் வச்சுக்குவாங்க, ஏதாவது திங்கிற சாப்பிட்ற பொருள் ஏதாவது வச்சுக்கோங்க. அதுக்கு சாப்பாடு குழம்பு ரசம்லாம் வச்சிருக்க முடியாது. தின்பண்டங்கள் அப்படின்னா இந்த முறுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதுக்குள்ள போட்டு வச்சுக்கலாம். பொம்மைகள் வைக்கலாம். தாத்தா பாட்டி வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுக்குவாங்க. காசு கூட வச்சிருப்பாங்க. இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கொட்டான். இப்படி பாக்ஸ் மாதிரி இருக்கும், டிஃபன் பாக்ஸ் மாதிரியே இருக்கும், என்ன கட்டமா இருக்கும், அவ்வளவுதான். இது திறந்து மூடலாம், அந்த மாதிரிதான் இருக்கும். யாராவது பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பெரிய கூடை, ஞாபகம் இருக்கா? நம்ம மூங்கில்ல வந்து பழக்கூடை பூக்கூடை எல்லாம் பார்த்தோம், அந்த மாதிரி தான். ஆனா இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பனை ஓலையில செஞ்ச கூடை. முறம், நம்ம மூங்கில்ல கூட பார்த்தோம் முறம் செய்வோம்னு சொல்லி, முறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல பாத்தீங்கன்னா பனை ஓலையில செய்யற முறம் இது. இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல உங்க புத்தகத்துல என்ன இருக்குதுன்னா சுலகுன்னு தான் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் பிராக்கெட்லாம் முரம்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பொருள் பாத்தீங்கன்னா முறம், சுலகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுலகு அப்படின்னா ஒண்ணு இல்ல, முறத்தை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து விசிறி. இது வந்து நம்ம நிறைய வீட்டுல பார்த்திருப்போம், தாத்தா பாட்டி வீட்டுல எல்லாம் இது இருக்கும். இப்பதான் நம்ம தான் வந்து ஏசி போட்டுக்கிறோம் காத்து வரத்துக்கு, இல்ல ஃபேன் எனி டைம் ஓடும். அப்படி இல்லையா நம்ம ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணி எனி டைம் வந்து வீட்டுல கரண்ட் இருக்க மாதிரி பாத்துக்குவோம். அப்பெல்லாம் கரண்ட் இல்லைன்னா இதுதான் கையில வச்சு தாத்தா என்ன செய்வாங்க, அப்படியே ஏதாவது சேர்ல உட்காந்து விசிறிக்கிட்டே இருப்பாங்க. இது பச்சையா இருக்கும் போதே செய்வாங்க. இங்க பாருங்க, அதுக்குதான் பக்கத்துல ஒரு பிக்சர் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு பச்சை கட் பண்ணல, அது மேல இருக்கிறத அப்படியே வளைச்சு கொண்டு வந்து ஒரு இதை வச்சு கட்டிட்டாங்க. காஞ்சதுக்கு அப்புறம் அது இந்த மாதிரி வரும். இப்பெல்லாம் நிறைய வந்து டிசைன் கலர் கலரா ஏதோ பண்ண கலர் கலர் பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் அழகா இருக்கும். இது வந்து பச்சையா இப்படிதான் செய்ய ஆரம்பிப்பாங்க. காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கைக்கு இப்படி வரும். ஆனா கிழிஞ்சிரும். ஆக்சுவலா இது ரொம்பவே கிழிஞ்சிரும், நம்ம கையாளுறத பொறுத்து இருக்கு. இப்ப விசிறியா இதை வந்து செஞ்சிருக்காங்க, பனை ஓலையில செஞ்சிருக்காங்க. இன்னொன்னு பனை ஓலை நம்ம குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால இது வந்து இது ஆரோக்கியமான ஒண்ணுதான்.
அடுத்து தொப்பி. மிஸ் இது என்ன மிஸ் தொப்பி அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த தொப்பி நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால வச்சேன். இந்த கப்பல், அதாவது படகோட்டிட்டு போறாங்க பாத்தீங்களா, மீன்பிடி படகுலாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க தலையில போடுறதுக்காக இதை வச்சிருப்பாங்க. சரிங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா பார்த்துருப்போம் ஒரு தொப்பி, இப்பதான் அது இருக்கு. அந்த கன்னியாகுமரி சாரி வேளாங்கண்ணி இந்த லைன்லாம் போனீங்கன்னா, கடற்கரை சைட் போனீங்கன்னா ஒரு பனை ஓலையில செஞ்ச தொப்பி ரவுண்டா வெயில் காலத்துக்கு போடுற மாதிரி நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், பெருசா. அந்த மாதிரி தொப்பி அதில் செய்யறாங்க. சரிங்களா? இது பனை ஓலையில செஞ்ச தொப்பி. அடுத்து பாருங்க, இது வந்து பாய். இது வந்து ஓலை பாய்ன்னு சொல்லுவோம். நம்ம அங்க பார்த்த என்ன பாய்? கோரை பாய் தான் பார்த்தோம். அது என்ன பார்த்தோம்? கோரை பாய்ன்னு பார்த்தோம். இது பாருங்க ஓலைப்பாய். ஃபுல்லா வந்து பனை ஓலையில பாய் செஞ்சிருப்பாங்க. நம்ம சுருட்டலாம், ஆனா மடிக்க மட்டும்தான் முடியாது. என்ன செய்ய முடியாது? மடிக்க முடியாது. சுருட்டலாம், சுருட்டி தான் வைக்கலாம். நீங்க ஒரு காமெடியில கூட இந்த பாயை பார்த்திருப்பீங்க, வடிவேல் காமெடி. நீங்க அந்த மூவி காமெடி எல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அதுல அவர் வந்து அதிகமா மது அருந்திட்டு அந்த பாயை விரிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாரு. அந்த பாய் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓலைப்பாய். இன்னொரு தடவை அந்த காமெடி போட்டா பாருங்க, அந்த பாயை விரிக்க முடியாது, சுருண்டு சுருண்டு. ஏன்னா அதை சுருட்ட மட்டும்தான் முடியும், மடிக்க முடியாது. அதை கீழே போட்டு அவர் முகத்தை வந்து காயப்படுத்திக்குவாரு. சரிங்களா? அந்த பாய் தான் நீங்க பாய். ஏன்னா இப்ப வந்து யாருமே அதை யூஸ் பண்றது இல்ல. ஏதாவது கிராமப்புறங்கள்ல 1-2 வீட்டுல இருக்குது. இல்ல அப்படின்னா அந்த இன்னொரு தடவை அந்த காமெடி எங்கேயாவது பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, அந்த பாய் உங்களுக்கு தெரியும். இதுக்கு பேர் என்ன பாத்தீங்கன்னா ஓலைப்பாய், ஓலையில செய்யக்கூடியது. இங்க பாருங்க, பனை மட்டை நார். பனை மட்டை நார்னா பனை அந்த மட்டை இருக்கு பாத்தீங்களா, அதான் அந்த ஓலை. அதுல என்ன பாருங்க, நார் செய்யறாங்க. என்ன செய்யறாங்க? அதாவது கயிறு மாதிரி, கயிறுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மெலிசா கயிறுனா நம்ம மொத்தமா இருக்கிற கயிறுல சின்ன கயிறா என்ன செய்யறாங்க. அவர் கையில அது இருக்கிறதுனால நமக்கு ஜூம் பண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் பெருசா கிடக்குது. கீழே பாருங்க, கீழே கிடக்கு பாருங்க, இந்த கயிறு மாதிரி செய்வாங்க. இன்னொன்னு கட்டில் செய்யலாம். என்ன செய்யலாம்? கட்டில் வந்து செய்வாங்க. அந்த கயிறை வச்சு என்ன செய்வாங்கன்னா கட்டில். உடனே மிஸ் பட்டையா இருக்கு மிஸ், எப்படி மிஸ் கட்டில் செய்யணும்னு யோசிக்காதீங்க. பனை மரம் அந்த மட்டையில இருந்து என்ன செய்யறாங்க, கயிறு செஞ்சுட்டு அந்த கயிறை கொண்டு என்ன செய்யறாங்க, உங்களுக்கு கட்டில் செய்யறாங்க. அதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பனை மட்டை நார் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்னா கயிறுன்னு ஒரு பொருள் இருக்கு. கயிறுனா மொத்தமா கிடையாது, மெலிசா இருக்கும். அடுத்து பாருங்க, கூடை மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அப்பெல்லாம் நெல்லு கொட்டுறதுக்காக பயன்படுத்துவாங்க, இல்ல ஏதாவது காய்கறிகளை வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க அப்பெல்லாம். இதெல்லாம் ஃபுல்லா பாருங்க பட்டையாவே இருக்கு. பனை மரத்துல செஞ்சதுக்கான அடையாளம் நல்லாவே தெரியும். பட்டை பட்டையா இருக்கு. இடையில அவங்க கலர்ஸ் பண்ணிருக்காங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இது இப்போ பனை மரத்துல செஞ்சதுதான் இப்ப நம்ம பார்த்தோம். பனை மரத்துல குளிர்ச்சி தரக்கூடியது, பாரம்பரியமான ஒண்ணு. அதுல முறம் செய்யலாம், கூடை செய்யலாம், அந்த கிளுகிழிப்பை பொம்மைகள், அப்புறம் பாத்தீங்கன்னா நாறு, அதாவது கயிறு மாதிரி செஞ்சு கட்டில்லாம் செய்யலாம். இப்ப எவ்வளவு பொருள்கள் வந்து அதுல செய்ய முடியுது நம்மளால பனை மரத்துல. அந்த காலத்துல விளையாடுறதுக்காகவே இந்த பனைமர ஓலையெல்லாம் பெரியவங்க குழந்தைங்கிட்ட கொடுப்பாங்க. நீங்க வந்து செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கவனமா கையாளுங்க, ஏன்னா கையை அது கிழிச்சு விட்டுரும். மிஸ் சொன்னாங்க நான் செஞ்சு பாக்குறேன்னு செஞ்சிடாதீங்க, அது கொஞ்சம் கையை காயப்படுத்திடும். அடுத்தது கொஞ்சம் செய்யும் போது கவனமா செய்யுங்க. அதுக்கு அது பனை ஓலை கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை, நீங்க எதனா தென்னை மரம் வச்சு சில பொம்மைகள் வேணா செய்யலாம். சின்ன சின்ன அந்த தோரணங்கள்லாம் செஞ்சு பார்த்து கத்துக்குங்க, சரிங்களா? இப்ப நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் கூடைகள். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்பு கலை. பிரம்பு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? எனக்கா இத கேள்விப்பட்டிருக்கீங்களா?